Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க ஒரு வீடியோ கேட்டிருந்தாங்க. அந்த வீடியோ தான் இன்றைக்கி நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்த்லேருந்து இது வரைக்கும் நிறைய வீடியோஸ் வந்து போட சொல்லி கேட்டிருந்தீங்க. அந்த வீடியோஸை என்னால் தொடர்ந்து அப்லோட் பண்ண முடியல. காரணம் பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கும் என்னுடைய பையனுக்கும் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துச்சு. அதனால் தொடர்ந்து என்னால் வீடியோஸ் வந்து கொடுக்க முடியல. இதுக்கப்புறம் கொஞ்சம் பெட்டர் அப்படின்னு தோணுது. அதனால் நீங்கள் கேட்ட வீடியோஸ் வந்து ஒன் பை ஒன்னாக உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். அதனால் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிவிட்டு பாருங்கள். அதுவும் இல்லாமல் நம்ம சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்களை துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கேட்டது, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏலச்சீட்டு பணம் வந்து ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய் வந்திருக்குது. அந்த ஒன்றரை லட்ச ரூபாயை நான் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் போடலாமா அல்லது கோல்டு டெபாசிட் பண்ணலாமா? எனக்கு வந்து ஒரு அஞ்சு வருஷம் கழித்து நான் வீடு கட்டணும்னு பிளான் பண்ணியிருக்கிறேன், அதுக்கு வந்து ஒரு ஐடியா சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இவங்க கேட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா, ஏல சீட்டில் அவங்களுக்கு ஒரு ஒன்றரை லட்சம் பணம் கிடச்சிருக்கு. அதை வந்து போஸ்ட் ஆஃபீஸில் போடுறதா அல்லது கோல்டாக வாங்கி வைக்கிறதா, ஆனால் அஞ்சு வருஷம் கழிச்சு எனக்கு வீடு கட்டுறதுக்கு பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதற்கான விடை வந்து கண்டிப்பாக இந்த வீடியோவில் இருக்கும். இதை பார்க்குற வியூவர்ஸ் வந்து நீங்களுமே உங்கள் கையில் ஏதாவது அமௌண்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் டெபாசிட் பண்ணுறதா அல்லது கோல்டாக பர்ச்சேஸ் பண்ணுறதா அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட் எனக்கு இருக்குது. அதனால் தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். இப்போ வந்து சேவிங்ஸ் அப்படிங்கிறது வந்து போஸ்ட் ஆஃபீஸில் ஒன்றரை லட்ச ரூபாய் அவங்க வந்து மொத்தமாக அவங்க கையில் இருக்குது அப்படிங்கிறப்போ அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா எஃப்டியில் போடலாம். அதாவது ஃபிக்ஸட் டெபாசிட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு முறை வந்து அந்த ட பணத்தை நம்ம டெபாசிட் பண்ணோம்னா அஞ்சு வருஷம் கழித்து அதற்கான வட்டி தொகையோட நம்ம கையில் கிடைக்கும். அதுதான் வந்து நம்மளுக்கு ஃபிக்ஸட் டெபாசிட்டு. இப்போ வந்து இந்த ஒன்றரை லட்ச ரூபாயை ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடுறோம்னா நம்மளுக்கு எவ்வளோ பணம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். எக்ஸாம்பிளுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து ஒன் லேக் எடுத்திருக்கேன். ஏன்னா வந்து கொஞ்சம் நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் பாயிண்ட் நைன் பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்குது. அப்படி இருக்கிறப்போ முதிர்வு தொகை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா. இது எவ்வளோ நாட்களில் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா நம்மளுக்கு வந்து ஆறு புள்ளி ஒன்பது பர்சன்டேஜில் இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒன் இயரில் கிடைக்கக்கூடிய டெபாசிட் அமௌண்ட்டு. ஒரு வருஷம் நீங்கள் வந்து ஒரு ஒரு லட்ச ரூபாயை டெபாசிட் பண்ணுறீங்கன்னா ஒரு ஏழாயிரம் ரூபாய் கூடுதலாக வட்டியோட உங்களுக்கு வந்து ஒரு லட்சத்தி ஏழாயிரம் ரூபாய் சம்திங் வந்து அமௌண்ட்டு கிடைக்கும். இப்போ வந்து வட்டி தொகை எவ்வளோ அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது வந்து ஒரு வருஷத்துக்கு. அதுவே வந்து வட்டி தொகை வந்து வருடங்கள் ஆக ஆக மாறும். அது எப்படி இருக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போ வந்து ஒன் இயர் நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் நைன் பர்சன்டேஜ் வந்து அவங்க வட்டி கொடுக்குறாங்க.
அதுவே வந்து நம்ம வந்து டூ இயர்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா செவன் பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. த்ரீ இயர்ஸ் அப்படின்னா seven point one percentage, four or five years நீங்கள் வந்து பண்ணுறீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து கொடுக்குறாங்க. இப்போ நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு வந்து அந்த பணம் வீடு கட்டுறதுக்கு தேவைப்படும் அப்படின்னு கேட்டிருக்காங்க இல்லையா? அப்போது அவங்க வச்சிருக்கிற அமௌண்ட்டை வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டில் ஒரு அஞ்சு வருஷம் டெபாசிட் பண்ணணும் அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டில் அவங்க எவ்வளோ பண்ணுறாங்க அப்படின்னா ஒன்றரை லட்ச ரூபாய் பண்ணுறாங்க. எத்தனை வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் பண்ணுறாங்க. இப்போ அஞ்சு வருஷத்துக்கு அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரி ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் வந்து வட்டி கொடுக்குறாங்க இல்லைங்களா? அப்போ நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் ஒன்றரை லட்ச ரூபாயை இன்வெஸ்ட் பண்ணும்பொழுது இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரூபாய். அதாவது ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ்னா அறுபத்தி ஏழாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா இது வந்து வட்டியாக கிடைக்குது. அப்போ கூடுதலாக பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பதினேழாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா கிடைக்கும். இந்த அமௌண்ட் வரல பார்த்தீங்க அப்படின்னா இந்த வட்டி தொகை அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டான விஷயம் தான். கண்டிப்பாக அவங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா இந்த போஸ்ட் ஆஃபீஸில் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டு வச்சாங்கன்னா ஒரு அறுபத்தி ஏழாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரூபா வட்டியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதுவே நீங்கள் கோல்டாக டெபாசிட் பண்ணுனீங்க அப்படின்னா எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ கோல்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எட்நூற்றி இருபது ரூபா. அதாவது நான் என்ன ரேட் சொல்கிறேன்னா ஆறு ஏழு இருபத்தி நாலு ஆறாம் தேதி அன்னைக்கு இது இந்த ரேட் இருந்துச்சு. அதை பேஸ் பண்ணி நான் கால்குலேட் பண்ணி உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அமௌண்ட் வந்து எவ்வளோ வச்சுருக்காங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபா வச்சுருக்காங்க. அவங்க கேட்டிருக்கிறது டெபாசிட் ஸ்கீம். டெபாசிட் ஸ்கீம் அப்படின்னா நம்ம வந்து பணத்தை வந்து தங்கமாக கன்வெர்ட் பண்ணி நம்ம ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரி வச்சுட்டோம்னா ஒரு குறிப்பிட்ட வருஷம் கழித்து அதை வந்து நம்ம வந்து என்ன லெவன் மந்த்து கழித்து பார்த்தீங்க அப்படின்னா அதை தங்கமாக வந்து செய்கூலி சேதாரம் இல்லாமல் வாங்கிக்க முடியும். அந்த மாதிரி நம்ம டெபாசிட் ஸ்கீமில் வந்து ஒரு ஒன்றரை லட்ச ரூபாயை போடுறோம் அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ தங்கம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ கோல்டு டெபாசிட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபாய் ஆறாயிரத்தி எட்நூற்றி இருபது ரூபா. அதாவது கோல்டு ரேட் வந்து ஆறாயிரத்தி எட்நூற்றி இருபது ரூபா. ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு நம்ம வந்து கோல்டை டெபாசிட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இருபத்தி ஒன்று புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது கிராம் வந்து டெபாசிட் ஆகும். அப்போ கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு கிராம் இருபத்தி ரெண்டு கிராம் அப்படிங்கிற கோல்டு வந்து நம்மளுக்கு டெபாசிட் ஆகும். அதாவது நம்மளுக்கு வந்து பவுன் கணக்கில் சொன்னோம்னா ரெண்டே முக்கால் பவுன், அதாவது மூணு பவுனுக்கு ரெண்டு கிராம் கம்மி அப்படிங்கிற அளவில் நம்மளுக்கு வந்து என்ன ஆகுது, இந்த பணத்துக்கான கிராம் டெபாசிட் பண்ணக்கூடிய கடையில் நம்மளுக்கு வந்து இருபத்தி ரெண்டு கிராமாக டெபாசிட் ஆகும். இந்த இருபத்தி ரெண்டு கிராம் டெபாசிட் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து லெவன் மந்த்தில் கையில் கொடுத்துருவாங்க. கொடுத்துருக்கிற தங்கத்தை நம்ம வீட்டில் பத்திரமா வச்சுருக்கோம் அப்படின்னாலும் அஞ்சு வருஷம் கழித்து அவங்க வீடு கட்டும்போது அதை சேல் பண்ணும்பொழுது என்ன ரேட் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் வந்து பதினாறாயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு கண்டிப்பாக போகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து கண்டிப்பாக பதினாறாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு விற்குமா அப்படின்னா அது வந்து யாராலையும் சொல்ல முடியாது. இது வந்து எக்கனாமிஸ்ட் வந்து நான் கூகுளில் சர்ச் பண்ணும்போது எனக்கு வந்து கிடைச்ச அமௌண்ட்டு அதை பேஸ் பண்ணி தான், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி முப்பதில் வந்து கோல்டோட ரேட் வந்து என்னவா இருக்கும் அப்படின்னு கூகுள் சர்ச் பண்ணும் பொழுது எனக்கு கிடைத்த அமௌண்ட்டு தான் ஒரு கிராமே வந்து பதினாறாயிரத்தி எண்ணூறுரூபா இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதை பேஸ் பண்ணி நான் கால்குலேட் பண்ணி உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஆனால் இதை விட குறைவாகவும் இருக்கலாம், இதை விட அதிகமாகவும் இருக்கலாம். இது வந்து அப்ராக்சிமேட்டான ஒரு அமௌண்ட்டு தான். இப்போது நம்ம வந்து டெபாசிட் பண்ணும்பொழுது நம்ம கைக்கு வந்து இருபத்தி ரெண்டு கிராம் கிடச்சது இல்லைங்களா? இந்த லெவன் மந்த்துக்கு அப்புறம் அந்த கிராம் வந்து நம்ம வாங்கி வீட்டில் வச்சுருக்கோம்னா அந்த இருபத்தி ரெண்டு கிராமை பதினாறாயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு நம்ம வந்து அன்னைய கோல்டு ரேட்டுக்கு சேல் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். டோட்டல் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபத்தொம்போதாயிரத்தி அறநூறு ரூபாய்க்கு நம்மளுக்கு சேல் பண்ண முடியும். இப்போ மூணு லட்சத்தி அறுபத்தி ஒம்போதாயிரம் நம்மளுக்கு வீடு கட்ட கிடைச்சிரும் இல்லைங்களா? அப்போது இப்போ டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் நம்ம வந்து டெபாசிட் பண்ணும் பொழுது நம்மளுக்கு எவ்வளோ கிடச்சிதுங்க? அறுபத்தி ஏழாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா. எதுக்கு கிடச்சிதுன்னா வட்டி தொகை கிடச்சிது. அப்போ கூடுதலாக நம்மளுக்கு வந்து ஒன்றரை லட்ச ரூபா போட்டோம்னா ரெண்டு லட்சத்தி பதினேழாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா கிடச்சிது. அதுவே நீங்கள் தங்கமாக வந்து வாங்கி டெபாசிட் வாங்கி வச்சுருக்கீங்க அப்படின்னா மூணு லட்சத்தி அறுபத்தொம்போதாயிரம் ரூபா கிடைக்கிது. அப்போது இதில் இருக்கிற டிஃப்ரென்ஸ் வந்து நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து டிசைட் பண்ணிக்கலாம். இப்போ எஃப்டியில் போட்டிங்கன்னா ரெண்டு லட்சத்தி பதினேழாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா கிடைக்குது. அதுவே நீங்கள் கோல்டாக பர்ச்சேஸ் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னா மூணு லட்சத்தி அறுபத்தொம்போதாயிரத்தி அறநூறுபா கிடைக்குது. இப்போ இதில் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி எட்டு ரூபா நம்மளுக்கு வந்து கிடைக்குது. இது வந்து கோல்டில் வன் பண்ணும்போது மட்டும்தான் நம்மளுக்கு வந்து ஒரு ஒன்றரை லட்ச ரூபா கூடுதலாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான் எக்கனாமிஸ்டோட கால்குலேஷன். பட்டு உங்களுக்கு இந்த டெபாசிட் ஸ்கீமில் பண்ணி இந்த இருபத்தி ரெண்டு கிராம் கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கோல்டு டெபாசிட் பண்ணுறது தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஓன் ஐடியாஸு. பார்க்குற வீவர்ஸ் வந்து நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள் இதில் வந்து எது பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. என்னுடைய கருத்து பார்த்தீங்கன்னா கோல்டு டெபாசிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஃப்யூச்சரில் இது வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டை விட அதிக அளவில் பணம் வந்து நம்மளுக்கு சம்பாதிச்சு கொடுக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து இது பெஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறேன். பார்க்குற வீவர்ஸ் நீங்களுமே சொல்லுங்கள். இவங்களுக்கு ஒரு டிசிஷன் வந்து கண்டிப்பாக ஒரு சொல்யூஷன் சொல்லுங்கள். ஒன்றரை லட்ச ரூபா பணம் வச்சுருக்காங்க, அவங்க வந்து எஃப்டியில் போடுறதா கோல்டு சேவிங் டெபாசிட்டில் பண்ணுறதா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களுமே வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு பணம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை வந்து கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதா அல்லது டெபாசிட் பண்ணுறதா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷனுக்கான விடை கிடச்சிருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.